கடவுள் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். பொன்னார் மேனியனே பொன்னார் மேனியனே புலித்தோலையற கசைத்து ஆ மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே பொன்னார் மேனியனே புலித்தோலையற கசைத்து ஆ மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே. மன்னே மாமணியே மன்னே மாமணியே மலபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை எல்லால் அன்னே உன்னை எல்லால் இனி யாரை நினைக்கேனே இனி யாரை நினைக்கேனே இனி யாரை நினைக்கேனே. இன்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இயற்பகை நாயனாரைப் பற்றி தெரிந்து கொள்வோமா? தானிய தவசங்கள் நிறைந்த சோழ நாட்டின் தலைநகராக விளங்கியதாம் ஒரு காலத்தில் காவிரிப்பூம்பட்டினம் எனும் பெரும் நகரம். அப்பெருநகரத்தில் வளமிக்க வணிகர் குலத்து செல்வந்தராக அருள் கொடையாளராகவும் வாழ்ந்து வந்தார் இகை இயற்பகை நாயனார். சிவன் அடியார்களிடத்து அளவு கடந்த நட்பும் மதிப்பும் அன்பு நிறைந்தவராகவும் வாழ்ந்து வரலானார். சிவன் அடியார்களுக்கு வேண்டியதை மன விருப்பமுடன் கொடுக்கும் கொடையாளராகவும் விளங்கினார். அதிசயமான சிவபக்தி உடையவர். அதாவது தெய்வத் திருநீறு அணிந்த யாராக இருப்பினும் இல்லை என்பதற்கு அங்கு வேலை இல்லை. யார் தடுத்தாலும் அள்ளித்தரும் வள்ளலாக விளங்கினார். சில சமயங்களில் இயற்கைக்கு மாறாக பகையும் பலியும் இவர் மீது விழுந்துவிடும். அதனால் இயற்பகை நாயனார் என்று செல்லமாக அழைக்கப்பட்டார். தம்மிடம் வந்து விருப்பமானதை கேட்கும் சிவனடியார்களுக்கு அள்ளித்தரும் ஈகை குணம் கொண்டவர்.
ஒரு நாள் சிவபெருமானே துறவு வேடத்தில் இயற்பகை நாயனார் இல்லத்திற்கு சென்று அவரின் பக்தியை சோதிக்கலானார். இறைவனோ தூய வேடத்தில் இல்லாமல் துஷ்ட வடிவிலே சென்று, அதாவது அலங்கோல வடிவம் கொண்டு சென்றாராம். பெண்ணாசை கொண்ட பித்தர் போலவும் நடித்து காட்டி அருவருப்பானவைகளை செய்து கொண்டு இருந்தாராம். அதை கண்ட சில சிவனடியார்கள் ஆத்திரம் கொண்டனர். ஆனால் இயற்பகை நாயனாரோ மன விருப்பமுடன் அந்த அடியவரை வரவேற்று உபசரித்தார். தாங்கள் வந்த நோக்கம், நாங்கள் செய்த புண்ணியம் என்றவாறு உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை கேளுங்கள், நாங்கள் அதை தருவோம் என்று இயற்பகையார் அந்த துறவியிடம் கேட்கிறார். அந்த சிவதுறவியோ, யாம் உம்முடைய இனிய காதலுக்கு உரிய உன் மனைவியை பெற விரும்பி வந்தோம் என்று அடியவர் கேட்டதும் அதிர்ச்சியடையாமல் தாங்கள் கேட்டதை தருகிறோம் என்றவாறு பேரின்பமும் பேரானந்தமும் கொண்டார். உடனே இயற்பகையார் தன் மனைவியிடத்துச் சென்று அந்த அடியவரின் கூற்றை வினவினார். மனைவியோ அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அக்கினி சாட்சியாக திருமணம் செய்தோம். இவ்வளவு காலம் வாழ்ந்து என்னை மாற்றானிடம் கொடுக்கப் போகிறீர்களா? என் மணாளா, இது என்ன கேலிக்கூத்து என்று அழுது புலம்பினாள். அடியார்கள் கேட்டதை நான் எதையும் இல்லை என்று சொல்வதில்லை அம்மா. அதனால் நான் இடும் கட்டளை, இன்று முதல் அந்த அடியவரின் ஆசைக்கிணங்க அவருக்கு உம்மை தானமாக தருவனோம் என்று சொல்லி முடித்தார். இயற்பகையாரின் மனைவியோ கணவர் சொன்னதை தட்டாமல் கேட்டு அந்த துறவியுடன் செல்ல முடிவு செய்தார். உடனே அந்த துறவி, இயற்பகையாரே, உன்னுடைய இந்த செயலுக்காக உங்கள் உற்றார் உறவினர்கள் யாரும் என்னை தீண்டாவண்ணம் பாதுகாத்து எங்களை ஊருக்கு வெளியே வழி அனுப்பி வைக்க கட்டளையிடுகிறார். உடனே இயற்பகையார் அதற்கும் சம்மதித்து எதிர்த்து வரும் உறவினர்களை வெட்டி சாய்த்து கொன்று வீழ்த்தி அவர்களை ஊருக்கு வெளியே அனுப்பி வைத்தார். சிறிது தூரம் சென்றதும் துறவு வேடம் கொண்ட சிவபெருமான் அங்கிருந்து தானாகவே மறைந்தார். இயற்பகையாரின் மனைவி மட்டும் தனியாக நின்று கொண்டு தவித்தார். உடனே இயற்பகையார், உன்னை இன்னொருவருக்கு கொடுத்த பிறகு எப்படியம்மா உன்னை ஏற்பது என்று தனக்குள்ளே புலம்பினார்.
சிவபெருமானும் அன்னை பார்வதியும் வெள்ளை விடைமேல் இருந்து காட்சி தந்து இறந்தவர்களை மீட்டு இயற்பகையாரின் பக்தியை மெச்சியவாறு இயற்பகையாரையும் அவருடைய மனைவியையும் முக்தி பேருக்கு அழைத்து பெருமை கொண்டார். இதுதான் உண்மை. இயற்பகை முனிவா ஓலம், இன்று நீ வருவாய் ஓலம், அயற்பிலா தானே ஓலம், அப்பனே ஓலம் ஓலம், செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம் என்றான். மயக்கரு மறை ஓளிட்டு மாலயன் தேட நின்றான். சொல்லுவது அறியேன் வாழி தோன்றிய தோற்றம் போற்றி, எல்லை வந்து அருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி, எல்லையில் இன்ப வெள்ளம் எனக்கருள் செய்தாய் போற்றி. தில்லை அம்பலத்துள் ஆடும் சேவடியே போற்றி போற்றி, சேவடியே போற்றி போற்றி, சேவடியே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.